விஜயை பார்த்து திமுக பயப்படுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஏன் சார் திமுக எவ்வளோ பெரிய பட்டத்து யானை, அதில் போய் விஜயை பார்த்து பயப்படுறாங்கன்னு அவன் தான் பணம் இருக்குது, படம் எடுக்கிற உன்னை நம்பி ஏமாந்த தயாரிப்பாளர் 300 பேர் 400 பேர் வரிசையாக உட்காந்து பிச்சை எடுத்துட்டு திரியிறான், அவனை காப்பாற்ற மாட்டேங்கிற. ஒரு மழை வெள்ளம் வந்தால் ஒரு 10,000 பேருக்கு 1 லட்சம் பேர் தமிழ்நாடு பண்ண ஒரு 50 பேரை கூட்டி கூட்டி கொடுத்துவிட்டு எனக்கு இந்த ஃபோட்டோ ஷோலாம் எனக்கு பிடிக்காதுங்க அப்படின்னு சொல்கிற மக்களுக்கு எந்த நன்மையும் செய்ய மாட்டேன். ஆனால் உனக்கு வந்து நேராக முதலமைச்சர் பதவி கொடுப்பாங்களா? ஒன்று அன்றைக்கி அந்த விக்கிரவாண்டி அந்த கூட்டம் போட்டார். அதுக்கடுத்து ஏதோ ஒரு நிகழ்ச்சி அந்த பறந்து இருக்குது போன விமான இதுக்காக போனார்.
பரனூர். ம்.
வேறு ஏதோ ஒரு பெருசாக பண்ணலை. விஜயகாந்த் நான் கட்சி ஆரம்பிச்சது யார் யார் போனால்? பெரிய பெரிய ஆளாக போனார். பண்ருட்டி ராமச்சந்திரன் போனார், பொன்னுச்சாமி போனார், கோபாலகிருஷ்ணன் போனார். ஒரு பெரிய கூட்டம் போணுச்சு. அழகு பேர் ஆரம்பித்தார், அண்ணன் வைகோ ஆரம்பித்தார். அவர் நம்பி அழகு திருநாவுக்கரசு போனார், பிஇடி விஸ்வநாதன் போனார், எஸ்ஆர் ராதா போனார், வெங்கடபதி போனார், திருச்சி செல்வராஜ் போனார். பாக்யராஜன் கட்சி ஆரம்பிச்ச கூட கேபி ராமலிங்கம் வேலைன்னெல்லாம் போனாங்க.
ம்.
உன் மேலே எவன் வர்றான்? பேர் நடத்தினார், கூட்டம் நடத்தினார் விடுதலை சிறுத்தை திருமான்னு. 92,000 சேர் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. சேர் போகிறவனை கேட்டேன்.
ம்.
இப்போ இவரை கேட்டேன், ராமதாஸ் கேட்டேன், அது 1,30,000 சேர் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. வெறும் 42,000 சேர் தானே சேர் இருந்துச்சு விஜய்க்கு. அதுக்கு என்ன சார் இவ்வளோ ஆர்ப்பாட்டம்? நடிகரை பார்க்குறக்க கூட்டம் வரும். அரசியல் விஜய் பண்ணவும் இல்லை. அந்த அரசியல் பார்த்து நான் விஜய் பார்த்து பயப்பட வேண்டிய எங்களுக்கு அவசியம் கிடையாது. எங்கள் சின்னவரை பார்க்குறதுக்கு உங்களுக்கு சின்னமாக தெரியலாம், ஆனால் அவர் தான் எங்களுடைய இயக்கத்துடைய மறு சின்னம். உதயநிதி தானேன்னு சொல்கிற இதே விஜய் நாளைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வர்றதுக்கு அவர்கிட்ட வர்றதுக்கு 4 நாள் 10 நாள் காத்துட்டு வர்ற. ஓடாத கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு 2 முறை சரியான நேரத்தை காட்டும். ஒரு நாளைக்கு 2 முறை சரியான நேரத்தை காட்டுவதனாலே கடிகாரம் ஓடுவதாக அர்த்தம் இல்லை. தலைவர் அவர்களே,
சார் இந்த ஒப்பீடு தான் சார் ரொம்ப அழகா சொல்றீங்க. அதாவது மத்தவங்க சொன்னா மட்டும் இந்த குற்றச்சாட்டை அவங்கள அப்படியே திருப்பி விட்டுறீங்க. உதயநிதி வெர்சஸ் vijay எப்படி பாக்குறீங்க? ஏன்னா விஜயை பார்த்து திமுக பயப்படுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
vijay வந்ததுலேருந்து யாரும் சாப்பிட்றது இல்லை சார். எல்லாம் அப்போ கைகாலெல்லாம் நடுங்கி போயிருக்காங்க சார். எல்லாம் அதான் சொன்னேன், விஜய் வந்த கட்சிக்கு சொன்னேன், ஒரு யானை மேலே ஏறிக்கிட்டு ஒரு சிட்டுக்குருவி ரொம்ப நேரமாக விளையாண்டுச்சான்.
ம்.
என்ன பண்ணுச்சு?
ம். ரொம்ப நேரம் விளையாண்டுச்சு.
ரொம்ப நேரமாக முதுகில் குதிச்சு குதிச்சு விளையாண்டுச்சான்.
ம்.
விளையாண்டு ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த சிட்டுக்குருவியை போய் அந்த பக்கமாக போயிட்டு யானையுடைய முகத்தை பார்த்துட்டு போயிட்டு வரட்டுமா அப்படின்ச்சான். நீ எப்போ வந்த அப்படின்னு கேட்டுச்சான். அது நீ வந்ததே தெரியாது, நீ வந்தபடியே போகணுச்சான். ஏன் சார் திமுக எவ்வளோ பெரிய பட்டத்து யானை, அதில் போய் விஜயை பார்த்து பயப்படுறாங்கன்னு அவன் தான்.
ம்.
உண்மையிலே பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது என்னென்னா, நான் நேரடியாக வந்து முதலமைச்சருக்கு தான் வருவேங்கிறாரு.
ம். ம்.
வேறு இடையில இங்கே வரமாட்டேங்கிறார் vijay.
ஸ்ட்ரெயிட்டா ஹீரோ தான்.
ஐயா நேராக முதலமைச்சர் தான், இடையில எம்எல்ஏ எம்பி மந்திரி இதெல்லாம் எனக்கு வேண்டாங்கிறாரு.
ம். ம்.
ஸ்ட்ரைட்டாக அப்படி போகிறாரு. அது வந்து நான் ஸ்டாப்பிங் பஸ்ஸில் ஏறணுங்கிறாரு. இங்கே ஏறினா டெல்லிக்கு தான் போவேங்கிறாரு.
ம். ம்.
நீ ஏன் ஒருத்தர்கிட்ட போய் கேட்டானா, ஏன் சார் வந்து இவ்வளோ தூரம் ஃப்ரெண்டாக இருக்கீங்கல்ல, எனக்கு ஒரு கார் தரக்கூடாதா, அவசரமாக போகணுன்ட்டு பெங்களூருக்கு. நான் டேய் 2 கார் இருந்தால் ஒரு கார் தந்துடுவேன்டா, கார் இல்லைடா. நான் அப்படியா? ஒரு மாதம் கழிச்சு இந்த அவசரமாக திண்டிவனத்துக்கு போகணும், பைக்கு ஒன்று தாங்களே. டேய் 2 இருந்தால் கொடுத்துருவேன்டா. இல்லைடா புரிஞ்சுக்கடா அப்படின்னு. ஒரு நாள் அவசரமாக பக்கத்தில் ஒரு எலக்ட்ரிஷியனை கூப்பிடுவோம், உன் சைக்கிள் இருந்தால் கொடுறா அப்படின்னு. நான் இல்லைடா இருந்தால் தருவேன்டா.
ம்.
நான் 4வது நாள் போனானா ஒரு கல்யாணத்துக்கு போனோம், நல்ல சட்டை எனக்கு ஒரு 2 சட்டை கொடு, கல்யாணத்தெல்லாம் போகணுன்னு கேட்டான். ஐயோ தரமாட்டேன் அப்படின்னா.
ம்.
என்னடா நான் சாதாரண தர மாட்டேன்ப்பா அப்படின்னா. ஏன்னா இது வரைக்கும் இருந்தால் தர்றேன் இருந்தால் தர்றேன்னு சொன்னேன், இப்போ தரணும். டே அது இல்லாதனால இருந்தால் தர்றேன்னு, இது இருக்குதுடா நான் எப்படா தர்றேன்?
இப்ப இருக்கு. ஆ.
ஏய் மோதி நீ இருக்கிற பணம் இருக்குது, பணம் எடுக்கிற, உன்னை நம்பி ஏமாந்த தயாரிப்பாளர் 300 பேர் 400 பேர் வரிசையாக உட்காந்து பிச்சை எடுத்துட்டு திரியிறான், அவனை காப்பாற்ற மாட்டேங்கிற. ஒரு மழை வெள்ளம் வந்தால் ஒரு 10,000 பேருக்கு 1 லட்சம் பேர் தமிழ்நாடு போனால் ஒரு 50 பேரை கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்துவிட்டு எனக்கு இந்த ஃபோட்டோ ஷோலாம் எனக்கு பிடிக்காதுங்க அப்படின்னு சொல்கிற மக்களுக்கு எந்த நன்மையும் செய்ய மாட்டேன். ஆனால் உனக்கு வந்து நேராக முதலமைச்சர் பற்றி கொடுப்பாங்களா? நான் சொல்கிறேன் சார், நீங்கள் செயல்பாடு நீங்கள் பார்த்துக்கணும். இந்த ரோட் ஷோ கணக்கிட்டு 3 வந்துச்சு. ஒன்று அன்றைக்கி அந்த விக்கிரவாண்டி அந்த கூட்டம் போட்டார். அதுக்கடுத்து ஏதோ ஒரு நிகழ்ச்சி அந்த பறந்தவருக்கு போன விமான இதுக்காக போனார்.
பரனூர். ம்.
வேறு ஏதோ ஒரு பெருசாக பண்ணலை. நான் தான் சொல்கிறது, இந்த கடிகாரம் இருக்குல்ல, இந்த இப்போ வந்து 2:45 ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஓடாத ஒரு கடிகாரம் கூட இப்போ 2:45 தான். நாளைக்கு மத்தியானம் வந்து 2:45 தான். இன்றைக்கி ராத்திரிக்கு 2:45க்கு இது, ராத்திரி 2:45க்கு பார்க்கும்போது இது 2:45 காட்டும். நாளைக்கு மத்தியானம் 2:45க்கு இது 2:45 காட்டும். ஓடாத கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு 2 முறை சரியான நேரத்தை காட்டும். ஒரு நாளைக்கு 2 முறை சரியான நேரத்தை காட்டுறதுனாலே கடிகாரம் ஓடுவதாக அர்த்தம் இல்லை. நீ 1 2 நிகழ்ச்சி நடத்தினா கட்சி ஆரோக்கியமாக இருக்கிறது அர்த்தம் இல்லை. உன்னை நம்பி எவன் போவான், எவன் வந்தான் சொல்லுங்கள் பார்ப்போம். நீ வந்து ஒரு விஜயகாந்த் கட்சியை ஆரம்பித்தார் கேப்டன் விஜயகாந்த் நான் கட்சி ஆரம்பித்தது யார் யார் போனால்? பெரிய பெரிய ஆளாக போனால். பண்ருட்டி ராமச்சந்திரன் போனார், பொன்னுச்சாமி போனார், கோபாலகிருஷ்ணன் போனார். ஒரு பெரிய கூட்டம் போணுச்சு. அழகு பேர் ஆரம்பித்தார், அண்ணன் வைகோ ஆரம்பித்தார். அவரை நம்பி அழகு திருநாவுக்கரசு போனார், பிஇடி விஸ்வநாதன் போனார், எஸ்ஆர் ராதா போனார், வெங்கடபதி போனார், திருச்சி செல்வராஜ் போனார். பாக்யராஜன் கட்சி அமைச்சர் கூட கேபி ராமலிங்கம் வேலைன்னெல்லாம் போனாங்க.
ம்.
உன் மேலே எவன் வர்றான்? 3 தெருக்குள்ளே ஒரே ஒரு ஆள் தான் வந்திருக்கான். அவனை தான் நீ தலைவரை வச்சுக்கிட்டு இருக்க. ஏன்னு வரலைன்னா உன் மேலே நம்பிக்கை இல்லை. நீ ஏன் வேறு நடத்தினார், கூட்டம் நடத்தினார் விடுதலை சிறுத்தை திரும்ப அண்ணன் 92,000 சேர் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. சேர் போகிறவனை கேட்டேன்.
ம்.
இப்போ இவரை கேட்டேன், ராமதாஸ் கேட்டேன், அது 1,30,000 சேர் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. வெறும் 42,000 சேர் தானே சேர் இருந்துச்சு விஜய்க்கு. அதுக்கு என்ன சார் இவ்வளோ ஆர்ப்பாட்டம்? நடிகரை பார்க்குறக்க கூட்டம் வரும். அடுத்த சிரஞ்சீவிக்கு வராத கூட்டமா உனக்கு வந்துட போகுது. நீ ஆக்டிவாக பண்ணணும் அரசியல். அரசியல் vijay பண்ணவும் இல்லை. அந்த அரசியல் பார்த்து நான் இப்போ vijay பார்த்து பயப்பட வேண்டிய எங்களுக்கு அவசியம் கிடையாது. அவரும் ஒரு சாதாரண ஆள் வந்திருக்காரு, இப்போ தானே வந்திருக்காரு. களத்துக்கே வரணும் சார். எம்ஜிஆர் வந்தார் சார். வந்தவொடனே 71 கட்சி வந்து 72 கட்சி 72 அக்டோபரில் அவர் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க, அவர் கட்சி விட்டு நிற்கிறாங்க. அவர் ஒன்று 73 நடந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் போய் நிற்கிறார், களத்தில் நிற்கிறார். எல்லாரையும் அதிகம் விட்டு வாங்குறாரு.
ம்ஹ்ம்.
விஜயகாந்த் கூட இடத்த பொது தேர்தல்னு ஒரு எம்எல்ஏ தனியாக வாங்கினார், சேர்மன்லாம் வாங்கினார். ஆக நீ களத்தில் நிற்கணும்ல. நீங்கள் ஏன் மதிமுக வரலையா?
அப்ப கமல் அப்ப
நீங்கள் தேர்தல்னாலாம் வர மாட்டீங்க, மக்களுக்கு ஏதாவது சாதனை பண்ணணும்னா வர மாட்டீங்க. கரெக்டாக முதலமைச்சர் பதவிக்கு மட்டும் வரும் சார். ஒரு பாயாசம்னா அதில் பருப்பு இருக்கணும், முந்திரி பருப்பு இருக்கணும், ஏலக்காய் இருக்கணும், வாழைப்பருப்பு இருக்கணும், தேன் இருக்கணும், எல்லாம் இருந்தால் தான் சார் பாயாசம். ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துக்கிட்டு பஞ்சாமிர்தம் எல்லாம் கலந்தால் தான் பஞ்சாமிர்தம். நான் நேராக அந்த முந்திரி பருப்பை மட்டும் தான் சாப்பிடுவேன், வேறு எதுவும் வரமாட்டேன்னு மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படி ஒன்றும் பெரிய பிரச்சனையே எங்களுக்கு கொடுக்குறதில்ல. நாங்கள் ஒரு பெருசாக வருத்தப்படவும் இல்லை. சிட்டுக்குருவி ஓடுன மாதிரி தான் நாங்கள் நினைப்போமே தவிர vijay பற்றி நாங்கள் பெருசாக நினைக்கலை. அவர் வந்து எங்கள் தளபதியோடு போடுற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது, சின்னவரோட போடுற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. எங்கள் சின்னவரை பார்க்குறதுக்கு ஒரு சின்னமாக தெரியலாம், ஆனால் அவர் தான் எங்களுடைய இயக்கத்துடைய மறு சின்னம்.
ம்.
அவர் பெரிய இயக்கத்திலேருந்து வந்திருக்கார். திமுகங்கிற இயக்கத்தில் வந்து அந்த வாரிசு அது. அந்த அடுத்து வரும்போது அவருடைய வேகம் வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்து என்ன உதயநிதி தானேன்னு சொல்கிற இதே vijay நாளைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வர்றதுக்கு அவர்கிட்ட வர்றதுக்கு 4 நாள் 10 நாள் காத்துட்டு வர்ற சூழ்நிலை வரும்.
அப்ப இன்பநிதியும் கட்சியோட ரொம்ப சின்ன சின்னம் அப்படிங்கிறீங்க.
அப்படின்னு நான் சொல்லலை. நான் இன்பநிதி நான் சொல்லவே இல்லை. புதியாக வந்துட்டார்ல.
ம்ஹ்ம்.
நீங்கள் சிலுவை போதும் இயேசுவை கேட்ட, தொப்பி போதும் எம்ஜிஆரை கேட்ட, ரோஜா போதும் நேருவை கேட்ட, ஒரு செங்கல் போதும் மொத்த பார்லிமெண்ட்டில் உங்களை இயேசு காமிச்சு மதுரையை வச்சு பிஜேபி க்ளோஸ் பண்ணுது. அவர் உழைக்கிறாரு, கஷ்டப்படுறாரு சார். நீங்கள் வந்து உடனே அவர் எம்எல்ஏ ஆனவனே முதலமைச்சர், மந்திரி, துணை முதலமைச்சராக இல்லையே, ஒரு 2 வருஷம் சும்மா தானே உட்காந்துருந்தார். அதுக்கப்புறம் வந்து அமைச்சராக்குனாங்க, அப்புறமா வந்து துணை முதலமைச்சராக இருக்காங்க. நீங்கள் வாரிசு அரசியல் வந்து எங்கே இல்லை. ஷேக் அப்துல்லா இருந்தார், பருக் அப்துல்லா இருந்தார், உமர் அப்துல்லா இருந்தார். பருக் அப்துல்லா இருக்கும்போதே உமர் அப்துல்லா முதலமைச்சர். பருக் அப்துல்லா வந்து இதுக்கு போயிட்டார், பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டார். முலாயம் சிங் அகிலேஷ் யாதவ் முதலமைச்சராக இருக்கும்போதே முலாயம் சிங் யாதவ் எம்பி மேலே போயிட்டார். லாலு பிரசாத் யாதவ் இருக்கும்போதே ராப்ரி தேவி வந்துருச்சு, தேஜஸ்வி யாதவ் வந்துட்டார். யார் வரலங்க? நீங்கள் எந்த ஒரு வரல? மராட்டியத்தில் வரலையா? சரத்பவார் வந்து சுப்ரீம் வரலையா? இல்லை வந்து இவர் வரலையா? நம்ம உத்தவ் தாக்கரே பையன் பால் தாக்கரே வரலையா? யார் வரல? இங்கே இருக்க நம்ம கர்நாடகத்தில் பாருங்க, தேவகவுடா பையன் வரலையா? குமாரசாமி வரலையா? இந்த பக்கத்தில் இருந்துட்டு பொம்மை பையன் பொம்மை வரலையா? முதலமைச்சராக வரலையா? இப்போ எடியூரப்பா பையன் கட்சிக்கு தலைவராக வரலையா?
அதான் சார், இந்த ஒப்பீடு தான் சார் ரொம்ப அழகா சொல்றீங்க. அதாவது மத்தவங்க சொன்னா மட்டும் இந்த குற்றச்சாட்ட அவங்கள அப்படியே திருப்பி விட்டுறீங்க.
இல்லை சார், இது நான் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லாருமே இது நடக்குது, இது குற்றச்சாட்டு, இது வந்து நான் உங்களுக்கு குற்றச்சாட்டு இல்லையான்னு சொல்கிறக்கா சொல்ல வரேன். யாராக இருந்தாலும் ஒரு அரசியல் வர்றவங்க எல்லாருமே துறவரம் போங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு அப்பா கிட்ட இருக்கிறதுனாலையோ ஒரு அண்ணங்கிட்ட இருக்கிறதுனாலையோ அவங்க நடவடிக்கை நம்மள்கிட்ட பாதிப்பு ஏற்படும் போது நம்மகிட்ட கொஞ்சம் அரசியல் விழிப்புணர்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், தேடுதல் அதிகமாக இருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
அதுமாரி வந்து ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் அப்பா தளபதி இருந்தார், தாத்தா இருந்தாருன்னா அவங்க வரும்போது போகும்போதெல்லாம் அவங்கள்ட்ட பேசி கீசி கீசி உதயா விட்டு அவர்கிட்ட வந்து சின்னவர்கிட்ட மனப்பக்குவம் இருக்கும். அந்த பக்குவம் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
இல்லாட்டி இவ்வளோ அவர் சண்டை போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு உதப்பட்டு வரணுங்கிற அவசியம் இல்லை. ஒரே நாளில் தளபதி ஆகிட்டு போயிருக்கலாமே, அப்படி ஆக்கலை.
ம். ம்ஹ்ம்.
அதனால் அதுக்கு நீங்கள் ஒப்பிட வந்து நீங்கள் வந்து தலைவர் வந்து தளபதியை உருவாக்குனாருன்னா அவர் மிஸ்ஸாலாம் அடிபட்டு போயிட்டு ஒரு 60 வருஷத்துக்கு அப்புறம் தானே வர்றாரு.
ம்.
60 வருஷத்துக்கு அப்புறம் தான் சீனுக்கு வர்றாரு. அவரளவுக்கு சின்னவர் இல்லை, சின்னவர் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டார்.
ம்.
வந்துட்டாலும் வந்து வந்து ஒரு 10 வருஷத்தில் வந்துட்டாருன்னு வச்சுக்கோ. அதுக்காக இன்ப நீதி இன்னும் வராதவரை போய் அவரோட ஒப்பிடக்கூடாது.
ம்ஹ்ம்.
இன்ப நீதி சூழ்நிலை வந்தால் வரலாம், அது யாரும் மறுக்க முடியாது. ஆனால் வர்றவங்க எல்லாருமே வாரிசு எல்லாமே இப்படி வருவான்னு நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. எத்தனையோ தலைமுறை பாருங்கள், ரெண்டாவது தலைமுறையில் மூணாவது தலைமுறை இல்லாமலாம் போன காலங்கள்லாம் உண்டு.
ம்.
மூணாவது தலைமுறை வரணும், நாலாவது தலைமுறை வரணும்னு ஆசைப்பட்றேன்.
ம்ஹ்ம்.
அன்றைக்கி அது தலைவரை பேசும்போது அன்னி கூட ஒரு கட்டில் என் கணவர்னு சொல்லியிருப்பாங்க. அன்பில் தருமொழியும் என்னுடைய மாமனாரும் ஒரே செட்டு, என் கணவரும் பொய்யாமொழி அத்தானா அவங்க ஒரு செட்டு, என்னுடைய மகனும் மகேஷும் உதயநிதியும் மகேஷும் ஒரே செட்டு, இப்போ இன்பநிதியும் மகேஷுடைய பையனும் ஒரு செட்டு அப்படின்றாங்க.
ம்ஹ்ம். ம். ம். அன்பில் வெங்கடேஷ். ம். ம். ம்.
வர்றதை பற்றி இல்லை, காலங்கள் வந்தால் ஏற்றுக்கலாம்.
<clears throat> ரொம்ப நன்றி சார். நன்றி, வணக்கம் சார்.